ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் மறுபடியும் அனல் பறக்க தொடங்கியிருக்கு. வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் பல ராஜ தந்திரங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Vijay யோட தமிழக வெற்றி கழகமும் பாஜகவும் கூட்டணி அமைக்க போறதா அரசியல் வட்டாரத்துல சலசலப்பு எழுந்திருக்கு. கரூர்ல Vijay யோட பிரச்சாரத்தப்ப ஏற்பட்ட பெரிய நெரிசலும் குழப்பமும் அவருக்கு மிகப்பெரிய அரசியல் நெருக்கடியை கொடுத்திருந்துச்சு. இந்த சம்பவத்தை திமுக அரசியல் ரீதியா பயன்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஒரு பக்கம் அதிமுக பாஜக உறவுல சலசலப்பு ஏற்பட்ட நிலைமையில இப்ப பாஜக Vijay யை தங்க பக்கம் இழுக்கிறதுக்காக ஒரு பெரிய திட்டத்தை போட்டிருக்காங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்புகள் கரூர் சம்பவத்தால உருவானுச்சா அப்படின்னா ஆமான்னு சொல்லலாம். பாஜக Vijay க்கு இடையேயான திட்டம் என்ன? இந்த கூட்டணி ஸ்டாலினுக்கு சவாலா இருக்குமா? அதிமுகவோட அடுத்த நகர்வு என்ன அப்படின்றத பத்தி நாம இப்ப பார்க்கலாம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா Vijay யோட கட்சியும் திமுகவும் நேருக்கு நேரா மோத ஆரம்பிச்சுட்டாங்க. திமுக இந்த சம்பவத்துக்கு Vijay யை நேரடியா குற்றம் சாட்ட, தாவேகாவோ இதுக்கு பின்னணியில ஒரு அரசியல் சதி இருப்பதா குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் கரூர் சம்பவம் குறித்து சிஐடி சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு சென்னைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை எதிர்த்து தவெக உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இதே மாதிரி பாஜகவும் ஆரம்பத்துல இருந்தே எஸ்ஐடி விசாரணைக்கு பதிலா சிபிஐ விசாரணையை சொல்லிட்டு இருக்காங்க. திமுக Vijay யை அரசியல் ரீதியா தாக்க முற்படுற அதே வேளையில பாஜக அவரை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக தலைவர் உமர் ஆனந்தன் திமுக அரசோட விசாரணையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இது பாஜக வெளிப்படையா Vijay யோட பக்கம் சாயிறத காட்டுது. கரூர் நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா பாஜகவோட என்டிஏ குழுவினர் கரூருக்கு போயிட்டு அங்க ஆய்வு செஞ்சப்ப Vijay யையோ தாவேகாவையோ அவங்க குறை சொல்லல. அதுக்கு பதிலா அரசாங்கத்தோட பாதுகாப்பு குறைபாட்டை கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் பாஜக Vijay யை முழுவதுமா ஆதரிச்சு திமுகவோட தாக்குதல்ல இருந்து அவரை பாதுகாத்துட்டு இருக்காங்க. பாஜகவோட உட்கட்சி மதிப்பீட்டின்படி பார்த்தா அடுத்த தேர்தலில் Vijay க்கு சாதகமான அலை வீசுச்சு அப்படின்னா மறைந்த நடிகர் விஜயகாந்த், தேமுதிக மற்றும் Seeman ஓட NaamTamilarKatchi உள்ளிட்ட கட்சிகளோட வாக்குகள் Vijay பக்கமா திரும்பிரும். இது பாஜகவுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும். இன்னொரு பக்கம் அதிமுகக்குள்ள உட்கட்சி பூசல்கள் இருக்கிறனால தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் மறுபடியும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami விரும்பாததால பாஜக அதிமுகவை மட்டும் முழுமையா நம்பி இருக்க முடியாது. அதனால Vijay யோட நட்சத்திர பலத்தை பயன்படுத்தி ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குறதுக்காக பாஜக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. Vijay யோட அரசியல் நிலைப்பாடுகள் பாஜகவோட ஓரளவுக்கு ஒத்து போகுது. அவர் திமுக நாத்திக கொள்கையை எதிர்க்கிறாரு. வாரிசு அரசியலை கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. Vijay யோட தனிப்பட்ட செல்வாக்கு ரொம்ப பெருசுன்னு சொன்னாலும் தனித்து வெற்றி பெற அவருக்கு போதுமான அரசியல் கட்டமைப்பு இல்லை. அதனால திமுகவை எதிர்கொள்ள NDA கூட்டணி அவசியமா இருக்கு. அதே நேரத்துல இந்த கூட்டணி உருவாச்சு அப்படின்னா தொகுதி பங்கீடு மற்றும் முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்ற கேள்வி எழுது. முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற இலக்கோட Vijay அரசியலுக்கு வந்திருக்கிறனால கூட்டணி கட்டுப்பாடுகள் அவருடைய பயணத்தை மட்டுப்படுத்தும். இதுக்கு நடுவுல திமுக ரொம்ப கவனமா செயல்பட்டு இருக்காங்க. Vijay க்கு எதிராக எந்த ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தா அது அவருக்கு சாதகமா மாறிடும் அப்படின்ட்டு திமுக அரசு ரொம்ப நிதானத்தோட செயல்பட்டு இருக்காங்க. நன்றி.